வணக்கம். இன்னைக்கு நாம குபர்னெட்டிஸ்ல ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஒரு கண்டெய்னரோட வாழ்க்கை சுழற்சி, அதாவது அதோட ஒரு நாள் எப்படி இருக்கு, அதுல இருக்கிற முக்கியமான தருணங்களை நாம எப்படி கட்டுப்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது நம்ம எல்லாருக்குமே வர்ற ஒரு பொதுவான கேள்விதான் இல்லையா? ஒரு அப்ளிகேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில செட்டப் வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். அதே மாதிரி அதை நிறுத்துறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சரியா க்ளோஸ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு போகணும். இதை எப்படி செய்யறது? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
பார்க்கத்தான் இது ஏதோ பெரிய டெக்னிக்கல் விஷயம் மாதிரி தெரியும், ஆனா ரொம்ப சிம்பிள். நம்மளோட ஒரு நாளை யோசிச்சு பாருங்க. காலையில எழுந்த உடனே காஃபி குடிக்கிறோம், எக்ஸசைஸ் பண்றோம், இதெல்லாம் நம்மளோட மார்னிங் ரொட்டீன். அதே மாதிரி ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி லைட்ஸ் ஆஃப் பண்றோம், கதவை லாக் பண்றோம், இது நம்மளோட நைட் ரொட்டீன். இதே மாதிரி தாங்க கண்டெய்னர்களுக்கும் ஒரு டெய்லி ரொட்டீன் இருக்கு.
சரி, இப்போ இந்த உதாரணத்தை வச்சே ஒரு கண்டெய்னரோட வாழ்க்கையில இருக்கிற ரெண்டே ரெண்டு முக்கியமான தருணங்களை பத்தி பார்க்கலாம். அதாவது அது எப்படி விழித்தெழுதுது, அப்புறம் எப்படி உறங்கச் செல்லுதுன்னு நாம பார்க்க போறோம்.
இங்க ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதுக்கு பேரு ஹூக்ஸ். ஹூக்ஸ்னா என்னன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தானா நடக்கிற ஒரு கட்டளை. ஒன்னு பேரு PostStart, இன்னொன்னு PreStop. போஸ்ட் ஸ்டார்ட்டை கண்டெய்னரோட காலை நேர வழக்கம்னு சொல்லலாம். அது பிறந்த உடனே நடக்கும். ப்ரீ ஸ்டாப்பை அதோட இரவு நேர வழக்கம்னு சொல்லலாம். அது நிறுத்தப்படுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடக்கும்.
முதல்ல PostStart ஹூக்னா என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு செட்டப் வேலை. கண்டெய்னர் உருவாக்கப்பட்ட உடனே ஒரே ஒரு தடவை மட்டும் நடக்கும். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். இந்த PostStart hook ஓடிட்டு இருக்கும் போதே கண்டெய்னருக்குள்ள இருக்கிற நம்ம மெயின் அப்ளிகேஷனும் ஓட ஆரம்பிச்சிடலாம். ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகும்னு எந்த கேரண்டியும் கிடையாது.
அப்போ PreStop ஹூக்னா என்ன? இது ஒரு கடைசி நேர கிளீனிங் வேலை. அதாவது கண்டெய்னரை நிறுத்த போறோம்னு ஒரு சிக்னல் வரும் இல்லையா, அந்த சிக்னல் வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஹூக்கோட ஆரம்பிச்சிடும். இதனால என்ன நன்மைனா, அப்ளிகேஷன் திடீர்னு நிறுத்தப்படாம அதோட டேட்டாவை சேவ் பண்ணிட்டு கனெக்ஷன்ஸை சரியா க்ளோஸ் பண்ணிட்டு ரொம்ப டீசென்ட்டா மூட ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
வாங்க, இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க ஒரு குட்டி கதைக்கு போகலாம். ஒரு ரோபோட் ஷெஃப கற்பனை பண்ணிக்கோங்க. ஸ்டெப் ஒன், கண்டெய்னர், அதாவது நம்ம ரோபோட் உருவாக்கப்படுது. ஸ்டெப் டூ, PostStart hook மூலமா இந்த ரோபாட் டேட்டாபேஸ்ல இருந்து லேட்டஸ்ட் சமையல் குறிப்புகளை டவுன்லோட் பண்ணுது. ஸ்டெப் த்ரீ, இப்போ நாள் முழுக்க அது சமைக்குது, அதாவது நம்ம அப்ளிகேஷன் ஓடுது. ஸ்டெப் ஃபோர், வேலையை முடிக்க நேரம் வந்தாச்சு, நிறுத்த சிக்னல் வருது. அப்போ ஸ்டெப் ஃபைவ், PreStop hook வேலை செய்து ரோபாட் அதை செஞ்ச வேலையை சேவ் பண்ணிட்டு கிச்சனை நீட்டா சுத்தம் பண்ணுது. கடைசியா ஸ்டெப் சிக்ஸ், கண்டெய்னர் நிறுத்தப்படுது. பாத்தீங்களா எவ்ளோ ஒரு ஒழுங்கு!
சூப்பர். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சரி, இந்த வேலைகளை எல்லாம் செய்ய சொல்லி கண்டெய்னருக்கு நாம எப்படி ஆர்டர் போடுறது, அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
இந்த கட்டளைகளை கொடுக்க நமக்கு மூணு வழிகள் இருக்கு. முதல் வழி Exec. இது கண்டெய்னருக்குள்ளேயே ஒரு ஸ்கிரிப்டை, உதாரணத்துக்கு ஒரு பேக்கப் டாட் எஸ்ஹெச் ரன் பண்ணும். ரெண்டாவது வழி H T T P. இது நம்ம கண்டெய்னர்ல இருக்கிற ஒரு A P I எண்ட்பாயிண்ட்டுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் அனுப்பும். உதாரணமா ஒரு சர்வீஸ்ல இருந்து நம்ம அப்ளிகேஷனை ரிஜிஸ்டர், நீக்கம் செய்யறதுக்கு இது உதவும். மூணாவது வழி Sleep. இது ரொம்ப சிம்பிள். கொஞ்ச நேரத்துக்கு கண்டெய்னரை சும்மா வெயிட் பண்ண வைக்கும். அவ்வளவுதான்.
இது கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம், ஆனா ரொம்ப முக்கியம். Exec ஹேண்ட்லர்கள் கண்டெய்னருக்கு உள்ளேயே ஓடும். ஆனா H T T P sleep ஹேண்ட்லர்களை கியூப்லெட் தான் இயக்கும். கியூப்லெட்டுங்கிறது ஒவ்வொரு மெஷின்லையும் ஓடுற ஒரு ஏஜென்ட். அதுதான் கண்டெய்னர்களை பார்த்துக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஹூக்ஸ் குறைஞ்சது ஒரு தடவையாவது கண்டிப்பா நடக்கும். சில சமயம் ரெண்டு தடவை கூட நடக்கலாம். அதனால உங்க ஸ்கிரிப்ட் ரெண்டு தடவை ஓடினாலும் எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நீங்க அதை டிசைன் பண்ணணும்.
சரி, எல்லாமே நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த ஹூக்ஸ் சரியா வேலை செய்யலைனா என்ன ஆகும்? நாம நினைக்கிற மாதிரி நடக்காம ஏதாவது தள்ளி போனா என்ன ஆபத்து வரும்? இந்த விஷயங்களை நாம ஏன் இவ்வளவு கவனமா புரிஞ்சுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். வாங்க அதை பார்க்கலாம்.
கரெக்ட். இது ஒரு அருமையான கேள்வி. ப்ரீஸ்டாப் ஹுக்ல நாம கிச்சனை சுத்தம் பண்ண சொல்றோம். ஆனா அந்த வேலை முடிய ரொம்ப நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன நடக்கும்? இதுதான் இங்க இருக்கிற சாமே பெரிய சிக்கலே.
இந்த டைம்லைனை பாருங்க, உங்களுக்கு புரியும். Kubernetes ஒரு கண்டெய்னரை நிறுத்துறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கும். அதுக்கு பேரு terminationGracePeriodSeconds. உதாரணத்துக்கு அறுபது நொடின்னு வச்சுக்கலாம். பிரச்சனை என்னன்னா, நிறுத்த சிக்னல் வந்த உடனே இந்த அறுபது செகண்ட் கவுண்ட் டவுன் ஆரம்பிச்சிடும். நம்ம ப்ரீ ஸ்டாப் ஹூக்கோட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கவுண்ட் டவுனோட ஆரம்பிச்சிடுது. இப்ப பாருங்க, நம்ம ஹூக் முடியவே ஐம்பத்தஞ்சு செகண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் தான் அப்ளிகேஷனுக்கே மூடுறதுக்கான சிக்னல் போகும். ஆனா அதுக்குள்ள அறுபது செகண்ட் முடிஞ்சிடும். Kubernetes அந்த கண்டெய்னரை வலுக்கட்டாயமா அழிச்சிடும்.
அப்போ நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த கிரேஸ் பீரியட், அதாவது அந்த அறுபது செகண்ட் ப்ரீஸ்டாப் ஹூக் ஓடுற நேரத்தையும் அதுக்கப்புறம் நம்ம அப்ளிகேஷன் மூடுறதுக்கு எடுத்துக்கிற நேரத்தையும் சேர்த்து தான் கணக்கிடணும். ரெண்டுக்கும் சேர்த்து தான் அந்த டைம். நம்ம ஹூக் அதிக நேரம் எடுத்தா அப்ளிகேஷனுக்கு நேரம் இல்லாம போயிடும்.
இதுக்கு Kubernetes டாக்குமெண்டேஷனே ஒரு அருமையான அறிவுரை சொல்லுது. என்னன்னா, உங்க ஹூக் ஹேண்ட்லர்களை எவ்வளவு சிம்பிளா வேகமா வச்சுக்க முடியுமோ அவ்வளோ நல்லது. ரொம்ப நேரம் எடுக்கிற வேலைகளை இதுல செய்யவே கூடாது.
இதுல இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து இதுதாங்க. ஒருவேளை உங்க போஸ்ட் ஸ்டார்ட் ஹூக்கோ இல்ல ப்ரீ ஸ்டாப் ஹூக்கோ ஃபெயில் ஆச்சுன்னா Kubernetes அந்த கண்டெய்னரே அழிச்சிடும். அப்புறம் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ண பார்க்கும், அதுவும் ஃபெயில் ஆகும், திரும்பவும் அழிக்கும். இந்த மாதிரி ஒரு லூப்ல மாட்டிக்கும். இதை தான் கிராஷ் லூப் பேக் ஆஃப்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய தலைவலி.
சரி, ஒரு ஹூக் ஃபெயில் ஆச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, நேரா கண்டெய்னரோட லாக்ஸை போய் பார்ப்பாங்க. அங்க ஒண்ணுமே இருக்காது. நீங்க பார்க்க வேண்டியது அந்த கண்டெய்னர் இருக்கிற பாடோட ஈவென்ட்ஸை. அங்கதான் ஃபெயில்டு போஸ்ட் ஸ்டார்ட் ஹுக் மாதிரியான எச்சரிக்கை செய்திகள் தெளிவா இருக்கும். இந்த ஸ்லைட்ல இருக்கிற மாதிரி ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டும்.
இவ்வளோ நேரம் நம்ம டெக்னிக்கலா நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இப்போ இதெல்லாம் கஷ்டப்பட்டு கத்துக்கிறதுனால நமக்கு என்ன பலன்னு கேக்குறீங்களா? ஒரு டெவலப்பரா இதை தெரிஞ்சுக்கிறது ஏன் அவ்வளோ முக்கியம்னு பார்க்கலாம்.
இந்த லைஃப் சைக்கிள் ஹுக்ஸை சரியா பயன்படுத்தினா நம்ம அப்ளிகேஷன்களை ரொம்ப ரொம்ப வலுவானதா மாத்தலாம். டேட்டா லாஸ் ஆகிறத தடுக்கலாம், திடீர்னு ஷட் டவுன் ஆகிற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஆரம்பிக்கிறதையும் முடிக்கிறதையும் ஆட்டோமேட் பண்றதுனால நம்ம சிஸ்டம்ஸ் ரொம்ப சுத்தமாகவும் நிர்வகிக்க எளிதாகவும் இருக்கும். ஒரு ப்ரொஃபஷனல் அப்ளிகேஷனை உருவாக்க இந்த அறிவு ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி, இப்போ பால் உங்க கோர்ட்ல இருக்கு. ஒரு கண்டெய்னரோட காலை மாலை ரொட்டீனை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு உங்களுக்கு தெரியும். இதை வச்சு உங்க ப்ராஜெக்ட்ல நீங்க முத முதல்ல எந்த முக்கியமான வேலையை ஆட்டோமேட் பண்ணுவீங்கன்னு யோசிச்சு பாருங்க. தரவுகளை பேக்கப் எடுப்பீங்களா? இல்ல ஒரு சர்வீஸை சரியா க்ளோஸ் பண்ணுவீங்களா? நீங்க எடுக்க போற இந்த சின்ன முடிவு தான் ஒரு சாதாரண அப்ளிகேஷனுக்கும் ஒரு நம்பகமான அப்ளிகேஷனுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். நன்றி.